ஒரேமா ஒரேமா
மகராசி கோவிலிலே குங்குமம் ஜொலிக்குதம்மா நீ கொலுவாடும்
கொலுவாடும் வேளையிலே
சங்கடங்கள் தீருதம்மா.
தாயே
ஒபயத்துக்காரங்களாம் நூறு ரூபா நூறு ரூபா போடுங்க. பத்து பத்து இருபதுலாம் வாங்காத.
ஒபித்துக்காரங்களா ஐநூறு ரூபாயே போடலாம், நூறு ரூபாய் சொல்ற.
நூறு ரூபாய் அங்க இல்லைன்றாங்க, ஐநூறு ரூபா போடுவாங்களா? சஞ்சலங்கள் தீருதம்மா.
வீர பாஞ்சாலி அம்மா.
அடி விலங்குகள் பற்றி எல்லையிலே
ஆமாமா
சக்தி உமையாரியாரே நீ சதுராரி வாருவான்.
சதுராடி வாரும் அம்மா.
ஒடியா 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 அங்கே மருளாடி அங்கே முத்தே மருளாடி வருகையிலே அங்கே முத்தே
மஞ்சள் மன குலடி அங்க முத்தே நீ மருளாடி வருகையிலே அங்க முத்தே.
மஞ்சள் மருளாடி அங்கே முத்தே மருளாடி வருகையிலே அங்கே முத்தே.
மஞ்சள் மன குலடி அங்க முத்தே நீ மருளாடி வருகையிலே அங்க முத்தே.
பொறுமையா காலை காலுக்கு போடு. அம்மா குங்குமம் ஜோதி குதம்மா அங்கே முத்தே பொதுவாரி வருகையிலே அங்கே முத்தே.
குங்கும ஜோலி குதம்மா அங்க முத்தே வருகையிலே அங்க முத்தே.
அங்கே முத்தே தாயே அங்கே முத்தே அருளாடி வரவேணும் அங்க முத்தே.
முத்தே தாயார் அங்க முத்தே நீ அருளாடி வரவேணும் அங்க முத்தே.
தாயே அங்கே முத்தே அம்மா அங்க முத்தே அருளாடி வர வேண்டும் அங்கே முத்தே.
அங்க முத்தே தாயார் அங்க முத்தே நீ அருளாடி வரவேணும் அங்க முத்தே.
மருளாடி வருகையிலே அங்கே முத்தே அருளாடி வேண்டுமடி அங்கே முத்தே.
உடமா உடமா அங்க முத்தே தாயார் அங்க முத்தே நீ விளையாடி வரவேணும் அங்க முத்தே.
அங்கே முத்தே.
தாயே.
இப்போ எங்க அம்மா நாளைக்கு உற்சவத்தை தொடங்குறாங்க.
ஆமாங்க.
யாரு?
யாரு யாரு?
மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி உற்சவத்தை தொடங்குறாங்க.
ஆமா. ஆமா.
இப்ப தொடங்குற, அது தொடங்கி ரொம்ப நாளா இருக்கும்.
ஆ. ஆமா.
அது தொடங்கி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நாளெல்லாம் குறிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமா.
போன டைம் அதுக்கு முன்னாடியே.
சரிதான்.
அப்படி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, உன் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வா வா வா
ஆ. ஆமாமா. மக்கள் ஒன்று கூடி, மக்கள் எல்லாம் ஒன்று கூடி உன் வாசலையே தேடி வரா.
தாயே, ஒரு திருநாள் தொடங்க வேண்டி, திருநாள் தொடங்க வேண்டி விலங்கல் பட்டு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஆமா ஆமா. ஆ, ஒன்று கூடி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி திருநாளை தான் தொடங்க, திருநாளை தான் தொடங்க மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, மக்கள் எல்லாம் ஒன்று கூடி.
போல் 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 ஒன்று கூடி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி
மக்களெல்லாம் ஒன்று கூடி, மக்களெல்லாம் ஒன்று கூடி,
போல் போல் ஒரு கோயிலே கூடுறாரே திருநாள் தொடங்க வேண்டி, அம்மா திருநாள் தொடங்க வேண்டி.
மக்களெல்லாம் ஒன்று கூடி, மக்களெல்லாம் ஒன்று கூடி கோவிலையே தேடி வரார்.
மாலையடி போடு போடு மாலை மாலை
திருநாளை துவங்க வேண்டி, திருநாளை துவங்க வேண்டி.
அப்படி திருநாள் தொடங்க வேண்டி வாசலிலே வந்து கூடி அம்மனுக்கு வாய்வார்த்தை தானும் பேசி,
வாய் வார்த்தை தான் பேசி, வாய் வார்த்தை தான் பேசி மக்களெல்லாம் ஒன்று கூடி.
அப்போ வாசலிலே ஒன்று கூடி கூடி வாய் வார்த்தை தானும் பேசி அங்க திருநாள் தொடங்க வேண்டி
திருநாளை அம்மா துவங்க வேண்டி, திருநாளை துவங்க வேண்டி கொள்ளையவள் ஆடி வராள், கொள்ளையவள் ஆடி வராள். வீரநல்லோ பாஞ்சாலியோ, பாஞ்சாலியா.
இப்ப இந்த ஊருக்கு விலங்குப்பட்டி கிராமவாசிகள், பெரியவர்கள், எங்களுடைய தாய்மார்கள் எல்லோரும் கலந்து கட்டி பேசி ஆலயத்து வாசலில் ஒன்று கூடுவாங்க.
ஆமா. ஆமா ஆமா.
வாசலில ஒன்று கூடி வாய் வார்த்தை பேசி அம்பாளுக்கு வீரபாஞ்சாலி அம்மனுக்கு திருவிழா தொடங்க வேண்டும் அப்படி என்று மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்ன செய்வாங்க?
சரிதான். ஆமா. என்ன
பஞ்சாங்கம் தான் புரட்டி, பஞ்சாங்கம் தான் புரட்டி உனக்கு பார்த்து வச்சா நல்ல நாளே.
பிறண்டுங்க பிறண்டுங்க. பார்த்து பார்த்து வைத்த நாளை, பார்த்து வைத்த நாளை பஞ்சங்கத்தை தான் திரட்டி.
அடி பஞ்சாங்க தான் புரட்டி அங்க பார்த்து வச்ச நல்ல நாளே வீர பாஞ்சாலி உற்சவத்தே.
ஆமா. பஞ்சாங்கத்தை தான் விரட்டி, பஞ்சாங்கத்தை தான் விரட்டி, பார்த்து வைத்தாய் நல்ல நாளை வீர பாஞ்சாலி ஆடிவாரோ, பாஞ்சாலியா ஆடிவாரோ.
இப்ப என்னைக்கு பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தை மாசத்தை முடிச்சு தை மாசி பங்குனி முன்னாடியே என்ன செஞ்சிருப்பாங்க?
ஆமா ஆமா ஆமா. என்ன?
மக்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து என்னைக்கு ஒன்றா கொடுப்பாங்க?
ஆமா
மார்கழியும் முடிஞ்சாச்சு, அருமாதம் தையாச்சு, பொங்கலோ பொங்கல் புது பானை வச்சாச்சு, புது பானை வச்சாச்சு.
ஆமா. மார்கழியோ முடிந்தாச்சி, மறுமாதோ தையாச்சி, பொங்கலோ பொங்கலென்று புது பான வச்சாச்சி, புது பான வச்சாச்சி.
மார்கழியும் முடிஞ்சாச்சு, அருமாதம் தையாச்சு, பொங்கலோ பொங்கல் புது பானை வச்சாச்சு.
ஆமாமா. பொங்கலோ பொங்கலென்று புது பான வச்சாச்சி.
சித்திரை பிறந்ததம்மா சிங்கார உற்சவம்மா, சித்திரை பிறந்ததம்மா சிங்கார உற்சவம்மா, ஆயிரம் உற்சவம்மா அல்லை வீர பாஞ்சாலிக்கு, அல்லை வீர பாஞ்சாலிக்கு.
மார்கழியோ முடிந்தாச்சி, மறுமாதோ தையாச்சி, மார்கழியோ முடிந்தாச்சி, மறுமாதோ தையாச்சி, பொங்கலோ பொங்கலென்று புது பான வச்சாச்சி, புது பான வச்சாச்சி.
அப்படி மார்கழி முடிந்து ஒரு மாதம் பிறந்து என் தாயாருக்கு நாள் குறித்து வைத்து இப்ப மக்கள் எல்லாம் விழாவை தொடங்குவாங்க.
ஆமா. ஆமா.
எங்க இருந்து அப்படி இப்ப எல்லாரும் எங்க போயிருப்பாங்க?
எங்க இருந்து எங்க இருந்துங்க?
ஆத்துக்கு போயிருப்பாங்க.
எதுக்குங்க?
எதுக்கு? அம்பாளுடைய ஆலயத்துல காப்பு கட்டி திருவிழாவை தொடங்கணுமே அப்படி என்று அம்பாள் சக்திகரகம் வச்சு அம்பாள் அழைக்க ஆத்தங்கரைக்கு போயிருப்பாங்க.
ஆமா. சரிதான். ஆமா.
அங்க என்ன சத்தம் கேட்கும்?
ஆமா. என்ன சத்தம்?
அடியே கொட்டிட்டாருடி கொட்டிட்டாருவா பம்ப பம்பைய தட்டிட்டாருடி தட்டிட்டாருவா
பம்பைய பம்பைய என்ன தனி என்ன தனி
மேலத்தை மேலத்தை விட்டுட்டாருடி.
மேலத்தை.
அதுக்குதான் அந்த களிலாம் ஒரு அந்த களிலாம் என்ன சத்தம்?
ஆமா. வான சத்தம்.
வெறும் வான சத்தம்.
ஆமா.
அடியே கிளம்பிடுத்திடி.
பின்னாடி என்ன இடம் பிடிச்சு
கரகம் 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 எங்கிருந்து வருது?
ஆற்றங்கரை விட்டு.
ஆத்தங்கரைய விட்டு.
ஆமா.
எங்க அம்மா இப்ப எனது தாய்மார்கள் எல்லாம் எங்க இருப்பாங்க? வீட்டுல.
வீட்டுல இருப்பாங்க.
ஐயா எல்லாம் இருப்பாங்க ஆத்தங்கரையில.
ஆத்தங்கரை.
எங்க அம்மா வருவாள் என்று எனது தாய்மார்கள் எல்லாம் சும்மா இருப்பாங்களா?
ஆமா. ஆமா. இருக்க மாட்டார்.
அம்மா நல்லா வருவாள், சும்மா நல்லா இருக்காமலே.
ஏ அம்மா நல்ல வருவழங்கு அடி சும்மா நல்ல இருக்காமலே.
அம்மா நல்லா வருவாள்,
உடம்பு உடம்பு
சும்மா நல்லா இருக்காமலே.
ஏ அம்மா நல்ல வருவழங்கு அடி சும்மா நல்ல இருக்காமலே.
எனதருமை தாய்மார்கள்,
எனதருமை தாய்மார்கள்,
எனதருமை தாய்மார்கள்
எனதருமை தாய்மார்கள்
எல்லாரும் ஒன்று கூடி,
எல்லோரும் ஒன்று கூடி,
எல்லாரும் ஒன்று கூடி
எல்லோரும் ஒன்று கூடி.
கரக வருது கரக வருது வீரபாஞ்சாலி, எந்த கரகமெல்லாம் விலக வேண்டி வீரபாஞ்சாலியே.
ஆமா. ஏ கரகம் வருது கரகம் வருது வீரபாஞ்சலி, அந்த கரகம் எல்லாம் விலகி ஓட வீரபாஞ்சலி.
ஓடி கரக வருது கரக வருது வீரபாஞ்சாலி, எந்த கரகமெல்லாம் விலக வேண்டி வீரபாஞ்சாலியே.
ஆமா. ஏ கரகம் வருது கரகம் வருது வீரபாஞ்சலி, அந்த கரகம் எல்லாம் விலகி ஓட வீரபாஞ்சாலி.
எங்க அம்மா நல்ல வருவாரு,
வீரபாஞ்சலியம்மா.
சும்மா நல்ல இருக்காமலே.
ஏ அம்மா நல்ல வருவாளன்று அடி சும்மா நல்ல இருக்கமலே.
இப்ப எங்க வீட்டை எடுத்துக்க,
ஆமாங்க.
வேற வேற யாரு வீட்டா சொன்னாக்கா நம்ம ஓ
சண்டைக்கு வந்துடுவாங்க. W W match,
double double
W W match
இல்ல இங்கிலீஷ்ல பேசுறப்பா. இப்ப வெளி வெளியில யாரையா சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
இப்ப எங்க எடுத்துக்க, எங்க ஊர்ல இப்ப சாமி கிளம்பி
சரிதான். ஆமா
அப்படியே அங்க இருந்து கிளம்பி வரும்.
ஆமா ஆமா
ஏரிக்கரை சத்தம் கேட்கும், முத்தாலம்மன் கரகம் வருதுன்னு.
சரிதான்.
அப்பதான் பெரிய டிவில நல்ல சீரியல் ஓடும்.
ஆமா, நாடகம் செவ்வந்தி அப்புறம் என்னமோ சொல்லுவாங்க, பாக்குறது இல்லைங்க ஐயா.
என்னது என்ன நாடகம்? அப்ப சொல்லு சொல்லு சொல்லு. அது ஒரு
ஆ
போறது போற உட்கார உட்காட்டும். அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா
அந்த கரகம் மூணாவது வீட்டுக்கு வந்துடும்.
சரிதான்.
அடியா அப்ப நம்ம தூரம் இருக்குது, கிட்ட வரட்டும் பார்த்துக்கோ.
ஆமா
அதை தாண்டி இன்னாட வந்துடும்.
சரிதான்.
கிட்டு கிட்டுன்னு என் பொண்டாட்டி கிளம்பி அப்படியே பாதி தூக்கி சொருகிட்டு, என்னது புடவை புடவை பாதி தூக்கி சொருகிட்டு,
கிளம்பி ஆமா முந்தானிய புடவை. சரிதான்
பாதி தூக்கி சொருகி எடுத்துது.
சரிதான்.
ஆறு மாசம் சுடுதண்ணி போட்ட குண்டான்ல அப்புறம் அவ தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே இப்படி நாலு தெளி, இப்படி நாலு தெளி, இப்படி நாலு தெளி தரையில உழுவாது.
ஆமா
ஆமா.
ஒரு பக்கம் கட்ட விளக்கமா இருக்கு எடுக்கிறது.
ஆமா
எடுத்துக்கிட்டு வராண்டு இப்படி ஒரு நாள் வராண்டு, இப்படி ஒரு நாள் வராண்டு, இப்படி ஒரு நாள் வராண்டு.
உங்க வீட்டுல
எங்க வீட்டுல இங்க நடக்குமா?
இங்க நடக்காது.
என்ன பண்ணுவாங்க? என் அம்மா வருவாள் என்று என்ன செய்யுண்டா?
ஆமா
என்ன தெரியுமா தாய்மார் எல்லாம் என்ன செய்யுண்டா? வெங்கல குண்டால தண்ணி எடுத்து சந்தனம் ஜவாது கரைச்சி எங்க அம்மா வருவாள் என்று
ஆமா. தாயே
அது சும்மா இருக்காமலே.
தாயே அம்மா நல்ல வருவாளன்று அடி சும்மா நல்ல இருக்கமலே.
எனதருமை தாய்மார்கள்
எனதருமை தாய்மார்கள்
எல்லாம் ஒன்று கூடி
எல்லோரும் ஒன்று கூடி.
வாசலிலே தீர்த்தெழுத்து மகமாரி வல்லே வல்லே கோலமிட்ட தாயமகமாரி.
ஆமா.
ஐயா ஐயா வாசலிலே தெளித்து ஐமகமாரி வல்லே வல்லே கோலமிட்டு அந்த முத்துமாரி.
உக்காரு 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 உக்காரு.
வீரபாஞ்சாலி.
மாலல்ல வருவாள்
தாயே
சும்மா இருக்காமலே.
அம்மா நல்ல வருவாரன்று அடி சும்மா நல்லா இருக்கமலே.
போடு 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 அப்படி நீர் தெளித்து கோலமிட்டு அம்பாளை அழைத்து இந்த உற்சவத்தை தொடங்க அம்பிகையை அழைப்பார்கள்.
ஆமா, சரிதான். ஆமா, எப்படி எப்படி வருவாள்?
எப்படி வந்துவாங்க தாயா? ஆனந்த மயமாக எழுந்து ஆடுகின்றாள், ஊஞ்சல் ஆடுகின்றாள், அன்னை பாஞ்சாலியும் ஆடுகின்றாள்.
ஆமா, ஆடுகின்றாள் ஊஞ்சல் ஆடுகின்றாள், அன்னை பாஞ்சாலியும் ஆடுகின்றாள்.
ஆடுகின்றாள் ஊஞ்சல் ஆடுகின்றாள், அன்னை பாஞ்சாலியும் ஆடுகின்றாள்.
ஆடுகின்றாள் ஊஞ்சல் ஆடுகின்றாள், அன்னை பாஞ்சாலி ஆடுகின்றாள்.
அருளாடும் அடியார்கள் திருவாக்கில் நின்றவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றாள்.
அருளாடும் அடியாரின் திருவாக்கு நின்றவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றாள்.
அருளாடும் அடியார்கள் திருவாக்கில் நின்றவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றாள்.
ஆடுகின்றாள் ஊஞ்சல் ஆடுகின்றாள், வீர பாஞ்சாலியும் ஆடுகின்றாள். அருளாடும் அடியாரின் திருவாக்கு நின்றவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றாள். அன்னை ஆனந்தமயமாகி ஆடுகின்றாள்.
அர்ஜுனன் குறவஞ்சியாய் வேடம் கொண்டாள், அன்னை அவள் கால்களில் தான் திரிந்தாள்.
அர்ஜுனன் புரட்சியாய் வேடம் கொண்டாள், அன்னை உமை காரி வேடி வந்தாள்.
அர்ஜுனன் குறவஞ்சியாய் வேடம் கொண்டாள், அன்னை அவள் கலகத்தில் தான் திரிந்தாள்.
ஆமா,
அருளாடும் விலங்கல் பற்றி கோவில் கொண்டாள், அல்லை பாஞ்சாலியாக ஆடுகின்றாள்.
ஆடுகின்றாள் அன்னை ஆடுகின்றாள், வீர பாஞ்சாலியும் ஆடுகின்றாள். அருளாடும் அடியாரின் திருவாக்கு நின்றவள், அருளாடும் அடியாரின் திருவாக்கு நின்றவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றாள். அம்மா ஆனந்த மயமாகி ஆடுகின்றாள்.
அக்கினி தான் மூட்டி இறங்கி வந்தாள், அருள்மலைக்கும் விளக்குகள் கோவில் கொண்டாள்.
அக்கினி தான் மூட்டி இறங்கி வந்தாள், அருள்மலக்கும் விலங்கல் பட்டு கோவில் கொண்டாள்.
அம்மன் அக்கினியே தான் மூட்டி ஆடி வந்தாள், அருள்மலைக்கும் விலங்கல் பற்றி கோவில் கொண்டாள்.
ஆமா, அக்கினி தான் மூட்டி இறங்கி வந்தாள், அருள்மல கோவிலந்தல் பட்டில் கோவில் கொண்டார்.
ஓடே புகழ் முளைக்க செய்தவளும் அல்லை வராள், பூங்கா வளர்த்தவளும் ஆடி வராள்.
ஆமா, ஆடுகின்றாள் ஊஞ்சல் ஆடுகின்றாள், வீர பாஞ்சாலியும் ஆடுகின்றார். அருளாடும் அடியாரின் திருவாக்கில் வந்தவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றாள். அம்மா ஆனந்த மயமாகி ஆடுகின்றார்.
வீரகந்தகத்தை அள்ளி தந்தாள், விளையாடும் பிள்ளைக்கு அருள் கொடுத்தாள்.
வீர காட்டரத்தில் அள்ளி தந்தாள், விளையாடும் பிள்ளைக்கு அருளை தந்தாள்.
கொலுவிருக்க வந்தவளே கோவிந்த தங்கை கோபால மாமலியாய் ஆடி வந்தாள்.
ஆடுகின்றாள் ஊஞ்சல் ஆடுகின்றாள், வீர பாஞ்சாலியும் ஆடுகின்றார். அருளாடும் அடியாரின் திருவாக்கில் வந்தவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றார். அருளாடும் அடியாரின் திருவாக்கில் வந்தவள் ஆனந்தமயமாகி ஆடுகின்றார்.
இந்த மயமாயி ஆடுகின்றாள்.
ஆனந்தமயமாகி ஆடுகின்றார். அம்மா ஆனந்த மயமாகி ஆடுகின்றார்.
ஆடுவது எங்காலிடா ஆயிரங்கள் புலியடா, மண்ணால வந்தவடா விலங்கில் பத்து கொண்டவடா.
ஆடுவது எங்காளிடா ஆயிரங்கள் துளியடா, விலங்கு பத்தில் கொண்டவடா.
ஆடுவது எங்காலிடா ஆயிரங்கள் புலியடா, மண்ணால வந்தவடா விலங்கில் பத்து நின்றவடா.
ஆடுவது எங்காளிடா ஆயிரங்கள் துளியடா, மண்ணால வந்தவடா, விலங்கல் பத்தில் நின்றவடா.
அவள் சூழ பிடித்தவடா, இல்ல சுடலை கண்டவடா.
சூளம் பிடித்தவடா, அன்னை சுடலை ஆண்டவடா.
ஏ சூழ பிடித்தவடா, அவ சுத்தி பிடித்தவடா.
சூளம் பிடித்தவடா, அன்னை சுத்தி திரிந்தவடா.
அவ கத்தி எடுத்தவடா, கபாலத்தை பிடித்தவடா.
ஆடுவது எங்காளிடா ஆயிரங்கள் துளியடா, மண்ணால வந்தவடா, இளங்கள் பத்தில் நின்றவடா.
அடுவது எங்காலிடா ஆயிரங்க புலியடா, அண்ணால வந்தவடா, அவ விலங்கில் பத்தில் நின்றவடா.
ஆடுவது எங்காளிடா ஆயிரங்கள் துளியடா, மண்ணால வந்தவடா, விலங்கல் பத்தில் நின்றவடா.
அவ பம்பை உடிக்க சிலம்பு முழங்கிட,
பம்பை உடுக்க சிலம்பு முழங்கிட உடமா, ஏ பம்பை உடுக்க சிலம்பு முழங்கிட,
பம்பை உடிக்க சிலம்பு முழங்கிட, தாடையும் கலகலக்க,
தாடையோ கலகலக்க,
தாடையும் கலகலக்க,
தாடையோ கலகலக்க,
கல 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 கலி ஆடுவாள்.
ஒடியாமா ஒடியாமா
ஆயிராய நேரம் கொண்டு வருவாள்.
ஏ கல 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 கலவென ஆடுறான், காளியாக ரூபம் கொண்டு ஆடுறான்.
ஐயே கல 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 கலல்லி ஆடுவாள், அவ காளியாக வேடம் கொண்டு ஆடுவாள்.
ஆமா, ஏ ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் துணியடா, மண்ணால வந்தவடா, மலையனூரில் நின்றவடா.
ஓடு ஆடுவது அங்காளினா அகிலங்கள் புலியடா, அண்ணால வந்தவளா அவ மலையனூரில் நின்றவளாம்.
ஓதத்தி ஓதத்தி ஓதத்தி.
ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, உட்காரு உட்காரு, சும்மா தூத்து உட்காரு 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 உட்காரு, சும்மா தூத்து உட்காரு உட்காரு. அங்கே பாய் அடே அப்ப உசுன்னு ஒரு மருந்து சாமி தாளாட்டு பொண்ணு தாளாட்டு வாங்க. தாளாட்ட விருப்பம் உள்ள பக்தர்கள் இந்த புத்திரஜாந்தான குழந்தைல்லா தாய்மார்கள் வேண்டிக் கொண்டு அம்மனை ஊஞ்சல் கொட்டு தாளாட்டலாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆரோம் ஹரி ஆரோ ஆரோ ஹரி ஆரோ
ஏ ஆரோ ஆரிராரோ ஆரோ ஆரிராரோ.
ஹரி ஆரோ ஹரி ஆரோ ஆரோ ஹரி ஆரோ.
ஆமாமா. ஏ ஆரோ ஆரிராரோ ஆரோ ஆரிராரோ.
குழந்தை தாய்மார்கள் வந்து அம்மனை தாளாட்டலாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஞ்சி சாடை கொஞ்சி வார அழகி சாடை கூற,
ஏ அஞ்சி சடை குஞ்சி வர அழகு சடை மேல் கூறல.
அஞ்சி சாடை கொஞ்சி வார அழகி சாடை கூற,
ஏ அஞ்சி சடை குஞ்சி வர அழகு சடை மேல் கூறல.
அத்தி சாடை கொஞ்சி வார பரமஞ்சாடை கூற,
ஏ ஆரோ ஆரிராரோ ஆரோ ஆரிராரோ.
ஆரோ ஆரியாரோ ஆரோ ஆரியாரோ.
ஏ ஆரோ ஆரிராரோ ஆரோ ஆரிராரோ.
ஆயாரீரே நல்லோ பாஞ்சாலியே வேண்டி வாரோ. உக்கார் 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 உக்கார்.
அழியே வேண்டுவாரோ தந்திடம்மா.
பாய் பாய் உக்கார்.